வெள்ளை சோளத்தில் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பணியாரம், ஈவன் களி கூட சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் வெண்பொங்கல் நான் சொல்கிற மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் இந்த மாதிரி வரணுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அது மாதிரி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? இப்போ ஒரு கப்பு வெண் சோளம் எடுத்துட்டு நல்லா ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக இது வந்து கருகிடக்கூடாது, டார்க் ப்ரௌனாக மாறிடவே கூடாது. மாறும்போது டேஸ்ட் வந்து என்டையராக வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறிடும். ஸோ அதனால் ஃபுல்லாக வந்து ஸ்லோ ஃப்ளேமில் மட்டும்தான் இது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இந்த வெள்ளை சோளத்தில் பார்த்திங்கன்னா ஹை ஃபைபர் இருக்கிறதுனால கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ யாருக்கெல்லாம் இருக்குதோ இது ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது இது வந்து கஞ்சியாக இல்லைன்னா இட்லி, பொங்கல் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது அந்த கான்ஸ்டிபேஷன் இஷ்யூவை கம்ப்ளீட்டாக ரிசால்வ் ஆகிடும். அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு தேவையான அனைத்து விட்டமின் வந்து இந்த வெள்ளை சோளத்தில் இருக்குது. ஸோ அடிக்கடி டயட்டில் இன்வால்வ் பண்ணுங்கள். இது கூட பார்த்திங்கன்னா கால் கப்பு மட்டும் நான் பாசிப்பருப்பு, அதாவது மூணு டீஸ்பூன் இருக்கும். அந்த மூணு டீஸ்பூனை வந்து அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து வித்தவுட் ஆயிலில் தான் பண்ணணும். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுவும் ஒரு five to seven minutes dry roast பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனை பாசிப்பருப்பில் இருக்கும்ல, அது போயிடும். இது ஃபுல்லாக ப்ரோட்டீன் தான். ஆக்சுவலி அந்த காலத்துலலாம் வந்து அமாவாசைக்கு மட்டும்தான் இட்லி தோசை சாப்பிடுவாங்க, எங்கள் அத்தை சொல்லியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா இந்த சோளம் தான் வந்து அரிசியாக செய்வாங்களா, அதனால தான் அவங்களாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே ரிவர்ஸில் செய்கிறோம். அரிசியை வந்து டெய்லி சாப்பிட்டுட்டு எப்போவாவது ஒரு வாட்டி தான் இதை சாப்பிட்றோம். இந்த மாதிரி நம்ம ரெகுலராக சாப்பிடும்போது ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். இது நல்லா வந்து மிக்சி ஜாரில் நைஸாக வந்து அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நான் அந்த ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா வந்து சேர்த்து தான் அரைச்சிருக்கேன், தனித்தனியாக அரைக்கலை. கொர கொரன்னு தான் அரைச்சிட்டு நம்ம ரவை எப்படி உடைப்போம் அரிசியில், அதே பதத்தில் இந்த வெள்ளை சோளத்துலையும் உடச்சி எடுத்துக்கணும். முக்கியமாக பல்ஸ் மோடில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கப்பு அந்த பருப்பும் சோளமும் சேர்ந்து ஒரு கப்பு வருது இல்லையா, அந்த ஒரு கப்புக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து மூணு கப்பு வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் வந்து வெள்ளை உப்பு, அதாவது கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். பிங்க் சால்ட் ஆட் பண்ணல. அது பதில் நான் வந்து நீங்கள் உங்களுக்கு வேணும்னா எந்த சால்ட் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு கப்பு தான் வந்து வீடியோவில் வந்து தண்ணி, ஒரு கப்பு பார்த்திங்கன்னா எப்படியோ வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் ஒரு கப்புக்கு மூணு கப்பு தண்ணீர் வைங்க. சப்போஸ் நீங்கள் வந்து குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கப்பு வந்து பருப்பு அப்படி வச்சிங்கன்னா மூணு கப்புலேருந்து மூன்றரை கப்பு வாட்டர் கண்டிப்பாக வைக்கணும். அதில் வந்து கரெக்டாக ஒ ஒரு விசில் மட்டும் வச்சாவே போதும், வெந்துடும். ஆனால் வந்து நீங்கள் குக்கரில் செய்கிறத விட இந்த மாதிரி பாத்திரத்தில், அதாவது கடாயில் செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கட்டியே இல்லாத மாதிரி கலக்கியாச்சு. ஒரு பக்கம் பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் லிட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கட்டி இருக்கிற மாதிரியே இருக்கும், பயப்படாதீங்க.
கட்டிலாம் இது கட்டவே கட்டாது. அது நம்ம கண்டினியூஸாக கலக்கிட்டே இருக்கும்போது அந்த கட்டி அந்த சூட்லேயே வந்து டிசால்வ் ஆகிடும். நானும் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு டைம் செய்யும்போது இப்படி தான் பயந்தேன். ஆனால் அதுக்கப்புறமா நம்ம கலக்கிட்டே இருக்கும்போது அந்த கட்டியெல்லாம் சூப்பராக டிசால்வ் ஆகிடும். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நார்மல் பொங்கல் விட இந்த பொங்கல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பாராட்டுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிட்டேன். நீங்கள் வந்து இது வந்து கையில் வந்து கொதி, அதாவது கையில் வந்து ஸ்ப்ளிட் ஆகும் இது. ஸோ உஷாராக பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு லிட்டு போட்டு மூடி வைங்க. அப்படி இல்லைன்னா கை மேலேயே அடிச்சிரும். அப்படி இல்லை கிச்சன் கவுண்டர் டாப்லலாம் வந்துடும். ஏன்னா வந்து இது வந்து நல்லா தூக்கி தூக்கி அடிச்சுது. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த மாதிரி கேர்ஃபுல்லாக பண்ணணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ கரெக்டாக மூணு டீஸ்பூன் ஆயில் சாரி மூணு டீஸ்பூன் கீ ஆட் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு, ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இடித்த இஞ்சி, கருவேப்பிலை. முக்கியமாக வெண்பொங்கலுக்கு வந்து பெருங்காயம் தான் நிறையா ஆட் பண்ணணும். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. என்கிட்ட இருக்க இல்லாததுனால நான் பவுட்ரு பெருங்காயம் தான் ஆட் பண்ணியிருந்தேன். இந்த பிராமின் ஸ்டைல்லலாம் வந்து பொங்கல் செய்யும்போது அவங்கள கேட்டால் அவங்க சொல்லுவாங்க பெருங்காயம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான இன்க்ரீடியன்ட்டுன்னுவாங்க. அதே மாதிரி பெருங்காயம் போட்டுட்டு அந்த கருவேப்பிலை வந்து அந்த பெருங்காயத்துலேயே ஒரு ஒன் மினிட்னா இருக்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் வருமா. ஸோ அதை தான் நான் வந்து இங்கே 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 ஃபாலோ பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் கொட்டிட்டு பொங்கலை வந்து இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டே இருங்க. நம்ம என்ன தான் சுற்றினா கூட இந்த வெண் சோளம் மட்டும் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மினிட் டூ மினிட்லேயே வந்து பாருங்கள் அந்த கடாய் ஓரெல்லாம் வந்து காஞ்சி போச்சு. என்னன்னா இது அதுதான் வந்து இதோட பதம். அதனால வந்து உஷாராக கொஞ்சம் கலக்கி விடுங்க. மெயினாக மண் சட்டியில் பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க.